Forty to forty five minutes வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் போடுறது, சேர்லேயே உட்காந்துட்டு மைல்டு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நம்மளுக்கு ரொம்ப மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மூணு விஷயம் நான் எல்லார்கிட்டயுமே சொல்லுவேன். உணவு, நல்ல தூக்கம், நல்ல பயிற்சி. இந்த மூணு இருந்தது அப்படின்னா நம்ம ஃபிசிக்கலாக எந்த ப்ராப்ளமுமே ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே மேஜராக ப்ளே பண்ணுறது டயட்டு தான். டயட்டுன்னா நம்ம வந்து அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்றத தாண்டி நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம இன்டேக்காக எடுக்கணும். At the same time water வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுவும் நம்ம பார்க்கணும். இது எல்லாத்தையுமே விட அஹ், மூணாவதாக சொன்னேன் இல்லைங்களா, தூக்கம். தூக்கம் compulsory six to eight hours இருந்ததுன்னா நம்ம உடல் உள்ளுறுப்புகளுக்கு நம்ம வந்து ரெஸ்ட் கொடுப்போம். ஸோ அப்போ என்னன்னா உங்களுக்கு உடல் உள்ளுறுப்பு நல்லா இருந்தாலே எல்லா ப்ராப்ளமுமே சார்ட் அவுட் ஆகும். இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறது எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பண்ணும்போது நீங்கள் ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். ஹாப்பி ஹார்மோன்ஸ் நல்லா செரட்டோனின், டோப்புமைன் இதெல்லாம் நல்லா வேலை செஞ்சுது அப்படின்னாக்க உங்களோட பாடி வந்து எப்போவுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நல்லா இருப்பீங்க. ஸோ இப்போ இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியம்: உணவு, பயிற்சி, தூக்கம். இது இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி பீப்புள் நீங்கள் சொல்கிறீங்க, அவங்களோட சர்க்காடியன் ரிதம், அதை பயாலஜிக்கல் கிளாக்கே வேறையாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து இப்போ சாப்பிடணும்.